இதுதான் எங்கள் ஜெனி. எங்கள் ஜெனி வந்து மூணு மாதம் சினையாக இருந்துச்சு, இப்போ குட்டி போட்டிருக்கு. நல்லா பாருங்கள், குட்டியெல்லாம் பிடிச்சிருக்கான்னு லைக் பண்ணுங்கள். என்னென்ன குட்டின்றதை பற்றி இப்போ பார்ப்போம். என்ன குட்டி போட்டிருக்குன்னு இன்னும் பார்க்கல, சப்போஸ் பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். எடுக்க விடுமானே தெரிய மாட்டேங்குது. நைட்லேருந்து பக்கத்துலேயே விட மாட்டேங்கிறாங்க. ம் பாரு, தரேன் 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 தரேன், சும்மா இருங்க சும்மா இருங்க. இப்போ பெண் குட்டி தான். அடுத்தது சவுண்ட் சவுண்ட் சவுண்டை விடுங்க, கொடுக்காதீங்க, ரொம்ப ரொம்ப சவுண்ட் கொடுக்காதீங்க. இதுவும் பெண் குட்டி தான். மொத்தம் நாலு குட்டி போட்டிருக்கு. என்னென்ன குட்டின்றதை பற்றி ரெண்டு பார்த்துட்டோம். இன்னும் அடுத்து ரெண்டு குட்டி இருக்குது, அவங்களையும் பார்க்கலாம். அடடா, இவங்களும் பெண் குட்டி தான். நல்லா பாருங்கள், குட்டியெல்லாம் பிடிச்சிருக்கா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு ஜீவே வளர்க்குறோம், ஆசையாக அது குட்டி போடவும் சந்தோஷமாக இருக்குது. அடடா, இவங்களும் பொம்பளை பிள்ளை தான். என்னப்பா நாலு குட்டி போட்டிருக்கு, நாலுமே பெண் குட்டி தான். இங்கே இங்கே இருக்காங்க உங்கள் அம்மா. போ, தொட்ட விடலை. இது சாயந்தரம் ஆறு ஆறு மணிக்கு போட ஆரம்பித்தவங்க காலையில் தான் பக்கத்துலேயே விட்டுருக்காங்க குட்டியெல்லாம் பார்க்குறதுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.